வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வேலூர் காட்பாடி அருகே ஆரிமுத்து மோட்டூரில் அரசு பார்வையற்றோர் குடியிருப்பு உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அரசு பார்வையற்றோருக்காக இருபத்தி நான்கு வீடுகளை கட்டிக் கொடுத்தது. ஐந்து ஆண்டுகளில் வீடு சரியான பராமரிப்பு இல்லாமல் சிதிலமடைந்துள்ளது. வீட்டின் கூரையிலிருந்து தண்ணீர் ஒழுகியும் சில வீடுகளில் சிலாப்புகள் இடிந்து விழுந்துள்ளன. வேலூர் கலெக்டர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் புகார் அளித்தனர். அதிகாரிகள் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. உடனே நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டம் நடத்துவோம் என மாற்றுத்திறனாளிகள் கூறினர்.
ஒரு வீட்டு தலை ரெடி பண்ணனா கூட பத்து மூட்டை சிமெண்ட் அஞ்சு மூட்டை சிமெண்ட் ஆகுன்றாங்க. இப்போ நாங்க எப்படி இந்த வீட்டுல எப்படி குடும்பம் நடத்துறது, எப்படி நாங்க பார்வை இல்லாதவங்க எல்லாமே எப்படி குழந்தைங்களை வச்சுன்னு குடும்பம் நடத்துறது, எப்படி படிக்க வைக்கிறது பசங்களை, என்ன பண்ணா எப்படி இருக்குன்றதை வந்து அதிகாரிங்க எங்க மேல அக்கறை செலுத்த மாட்டாங்க சார். ரொம்ப வருத்தமா இருக்குது நினைச்சா கூட. ஏன் அது நாங்க வீட்டு வரி கட்டுறோம், கொடா வரி கட்டுறோம், எல்லாமே கட்டுறோம். எல்லாமே கட்டி இருந்தும் எங்களை வந்து எந்த ஒரு அதிகாரியுமோ ஊர் தலைவர் கூட வந்து இது வரைக்கும் என்னன்னு பாக்கலைங்க. ஒருத்தர் வீட்டு ஸ்லாப் வந்து இடிஞ்சு தலை மேலேயே விழுந்துச்சு. ஆரிமுத்து மோட்டூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்டது சுகர் மில் பார்வையற்றோர் குடியிருப்பு. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பசுமை வீடுன்னு கட்டி கொடுத்தாங்க. ஆனா வீடு கட்டி கொடுத்து ஒரு அஞ்சு வருஷம் தான் ஆகுது. ஒரே ஒரு வீடு கூட சரியில்லாம தான் இருக்குது சார். ஃபுல்லா மண்ணு உளுத்து கொட்டுது. பாத்ரூம் எல்லாம் ஃபுல்லாவே டேமேஜா போயிடுச்சு, எல்லாமே ஃபுல்லா போயிடுச்சு. நாங்க எல்லாமே பார்வை இல்லாதவங்க தான். எத்தனை முறை வீடு பெருக்கி பெருக்கி நாங்க மண் இல்லாம வர முடியுமா எப்படி? ஆனா பாம்புங்க நடமாட்டம் அதிகமா இருக்குது சார். ஒருத்தர் தலைமாலேயே ஒரு வீட்டு முன்னாடி இருக்கிற ஸ்லாப் வந்து விழுந்துச்சு. குழந்தை மேல விழுந்திருக்கு. ஆனா அந்த குழந்தை வந்து எப்படியாவது அதிர்ஷ்டவசமா ஓரம் ஒதுங்கிடுச்சு. தலை மேல விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? நாங்க பார்வை இல்லாதவங்க தான். ஆனா எங்களை வந்து அக்கறை இருக்குது அக்கறை இருக்குது, கவர்மெண்ட் நல்லா சலுகை செய்யறாங்க செய்யறாங்கன்னு சொல்றாங்களே தவிர என்ன சலுகை இருக்குது, என்ன அக்கறை செலுத்துதுன்னு எனக்கு தெரியலங்க. அது எப்படிதான் என்ன பண்றாங்க, நாங்க எப்படி நாங்க நல்லது எப்படி இருக்கிறோம், பார்வை இல்லாதவங்களா இருக்கிறோம் எல்லாருமே. இந்த வீடு வந்து இப்படி இடிஞ்சு இடிஞ்சு விழுந்து காட்பாடிக்கு உட்பட்ட தாலுகால தான் ஆளு வந்து பாக்கல இது வரைக்கும். எந்த அதிகாரியும் வரல, வீடியோவும் வரல. மண்டே பெட்டிஷன் கொடுத்து பதினேழு நாள் ஆயிடுச்சு. இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மனு கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் பதினேழு நாள் மனு கொடுத்து ஆயிருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு அலுவலக ஆட்களும் இங்க வந்து எங்களை என்கொயரி பண்ணல, என்னன்றத மேல் மனு முறையீடு செய்யலுங்க. நாங்க என்ன பண்றது எப்படி? பார்வை இல்லாதவங்க எல்லாருமே இருக்கிறோம் சார். யாருக்கும் பார்வை கிடையாது. குழந்தைங்களை படிக்க வைக்கணும், வீட்டுல டெய்லி படுத்து எழுந்து தூங்கணும். ஆனா எங்களுக்கு வீடே சரியில்லையே, எப்படி நாங்க நாங்க எங்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி நாங்க முன்ன எடுத்து நடத்துறதுன்னு தெரியலைங்க. ரொம்ப வருத்தமா இருக்குது.
மழை பெ மழை பெஞ்சா தண்ணி வருதா?
மழை பெஞ்சா தண்ணி கசியுது சார். சுவர்ல அப்படியே கசிஞ்சுனே இருக்குது.
வீட்டுக்குள்ளே வெள்ளம் வந்துடுது சார்.
பாத்ரூம் எல்லாமே ஃபுல்லாவே அப்படியே போயிடுச்சு சார்.
எல்லாம் மொத்தம் ஓட்டையா
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே எருமாடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறுத்தை நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. கடந்த வாரம் பனஞ்சிரா பகுதியில் வளர்ப்பு நாயை வேட்டையாட வந்த சிறுத்தையை நாய் ஆக்ரோஷமாக குரைத்தபடியே துரத்திய சம்பவம் நடந்தது. கூலால் என்ற இடத்தில் எல்டோ என்பவரின் வீட்டு வாசலில் படுத்திருந்த நாயை நேற்றிரவு சிறுத்தை கவி தூக்கியது. சில நிமிடங்கள் நாயை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்து கழுத்தை கடிக்க முயன்றபோது நாய் சிறுத்தையின் வயிற்றில் கடித்து குதறியதால் சிறுத்தை நாயை தனது பிடியிலிருந்து விடுவித்தது. நாய் உயிர் தப்பியது. ஸ்பாட்டிற்கு விரைந்த வனச்சரகர் ஐயனார், வனக்காப்பாளர் ஸ்மித் உள்ளிட்டோர் சத்தம் எழுப்பி சிறுத்தையை அங்கிருந்து விரட்டினர். சிறுத்தை அப்பகுதிக்கு வராமல் இரவில் வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுத்தை பிடியில் சிக்கும் நாய்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்புவது குறிப்பிடத்தக்கது.
விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அருகே எஸ் கல்விமடை கருப்பசாமி கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. விழாவையொட்டி சைவ அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானம் சாப்பிட்ட குழந்தைகள், சிறுவர்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி, மயக்கம் ஏற்பட்டது. அவர்களை ஆம்புலன்ஸ்களில் கொண்டு சென்று தனியார் மற்றும் அரசு ஹாஸ்பிட்டல்களில் அட்மிட் செய்தனர். அவர்களில் மதுரை அரசு ஹாஸ்பிட்டலில் நாற்பத்தி ஓரு ஆண்கள், ஐம்பத்தி ஐந்து பெண்கள் மற்றும் பதினோரு சிறுவர்கள் என நூற்றி ஏழு பேர் அட்மிட் செய்யப்பட்டனர். அவர்களுக்கு ஹாஸ்பிட்டல் நிலைய அதிகாரி டாக்டர் சரவணன் தலைமையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சமையல் செய்ய பயன்படுத்தப்பட்ட குடிநீர் விஷத்தன்மையாக மாறியதா என குடிநீர் மாதிரி ஆய்விற்கு அனுப்பப்பட்டது.
கல்விமடை அப்படிங்கிற ஒரு ஊரில், விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த ஊரில், அங்கே வந்து கருப்பசாமி கோயில் திருவிழாவில் ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த கோயில் அன்னதானத்தில் சாப்பிட்டவர்களில் ஃபுட் பாய்சன் உணவில் அலர்ஜி ஏற்பட்டு இங்கே நமது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு திங்கட்கிழமை முதல் திங்கட்கிழமை சாயங்காலம் முதல் செவ்வாய் இன்றைக்கு புதன்கிழமை வரை அந்த பாதிப்பு ஏற்பட்ட நோயாளிகள் நேரடியாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கும் நியர்பை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று அங்கிருந்து இங்கே ரெஃபர் பண்ணப்பட்ட கேஸுகள் மொத்தம் நூற்றி ஏழு நோயாளிகள் இங்கே சிகிச்சைக்காக உள் நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டனர். அவற்றில் நாற்பத்தி ஓரு ஆண் நோயாளிகள் மற்றும் ஐம்பத்தைந்து பெண் நோயாளிகள், குழந்தைகளில் மேல் சைல்டு ஒரு ஐந்து, பெண் குழந்தைகள் ஒரு ஆறு என்ற அளவில் உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டு அனைவருக்கும் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. நோயாளிகளுடைய உடன் இருப்போருக்கும் தடுப்பு மருந்துகள் டாக்ஸிசைக்ளின் என்ற மாத்திரை வந்து அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது. இவர்கள் அனைவருக்கும் அந்த வயிற்றாலை வாந்தி, அந்த வயிறு சம்பந்தமான நோய் குறியீடுகள் இருந்ததினால் அவர்களுடைய நீர்ச்சத்து குறைபாடு, இரத்த அழுத்தம் போன்றவற்றிற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அனைவரும் சிகிச்சை பலன் பலன் அடைந்து மிக உடல் ஆரோக்கியத்துடன் இப்பொழுது இருக்கிறார்கள். அவர்களில் முழுமையாக குணமடைந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு நாம் அப்சர்வேஷன் என்ற அதாவது அவர்களை வந்து தனி கவனம் செலுத்த வேண்டிய அளவில் உள்ளவர்களில் ஏழு பேர் வந்து தோப்பூர் நமக்கு ஐடிஹெச் அங்கே வந்து தொற்று நோய்க்கான ஒரு சிறப்பு மையம் இருக்கிறது, அங்கே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் ஏழு நோயாளிகள். மற்ற அனைவரும் இங்கு உள்நோயாளிகளாக சிகிச்சை எடுத்து வருகின்றனர். அனைவரும் நலமுடன் உள்ளனர். அவர்கள் இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு தீவிரமாக கண்காணிப்பில் வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான சிகிச்சை அளிக்கப்பட்டு பூரண குணமடைந்தவுடன் வீட்டிற்கு அனுப்பப்படுவார். உணவு, தண்ணி ரெண்டுமே காரணமாக இருக்கலாம். இது வந்து நமக்கு வந்து நோய் கிருமிகள் வந்து கண்டாமினேஷன் சொல்லக்கூடிய கலப்படம் உணவுலையும் இருந்திருக்கலாம், தண்ணீர் மூலமாகவும் பரவக்கூடிய தொற்று நோய்.
மதுரையில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைமை நிர்வாகிகள், தலைமை பிரதிநிதிகளின் ஆலோசனைக் கூட்டம் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுச் செயலாளர் அப்துல் சமது உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏழு முஸ்லீம் உறுப்பினர்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இதற்கு ரெண்டு இரண்டு மடங்கு அதிகமாக பதினாலு முஸ்லீம் சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்க வேண்டும். சட்டமன்றம் நாடாளுமன்றம் மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி மன்றத்திலையும், அதாவது மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், இதுலேயும் முஸ்லீம்களுடைய சதவீதம் குறைந்து கொண்டே போகிறது. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னை மாநகராட்சியில் சென்னை மாநகர பகுதிகளில் அரசு கொடுத்த புள்ளி விவரங்களின்படி முஸ்லீம்களுடைய மக்கள் தொகை சென்னையில் ஏறத்தாழ ஒன்பது ப விழுக்காடு இருக்கிறது. அப்போ இரநூறு எம்சிக்கள், அதாவது இரநூறு வார்டு உறுப்பினர்கள் சென்னை மாநகராட்சியில் இருக்காங்க. இந்த இரநூறு பேரில் பத்து பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட்னா குறைஞ்சது ஒன்பது பர்சன்ட்னே வச்சுக்கிருவோம். பதினெட்டு முஸ்லீம் வார்டு உறுப்பினர்கள் இருக்கணும். ஆனால் இருப்பது நாலே நாலு வார்டு உறுப்பினர்கள் தான். கோயம்புத்தூர், Trichy, மதுரை, திருநெல்வேலி, இதுலேயும் இதே நிலை தான். எனவே தான் அரசியல் கட்சிகள் சிறுபான்மை மக்களுக்கு முதல் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் உரிய பிரதிநிதித்துவம் தர வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். ஆனால் நீங்க பார்க்கும்போது தொடர்ச்சியாக அந்த பிரதிநிதித்துவம் தரப்படுவதில்லை. தவெகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இப்போதுதான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கொள்கையில இப்போ என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ஆனால் காலப்போக்கில் தான் அவங்களை பற்றியான முடிவு வர வேண்டும். இப்போ வந்து இது போன்ற புதியதாக வரக்கூடியவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு ஒரு வகையான மறைமுகமான ஒரு அஜெண்டாவோடு அவர்கள் வருகிறார்களா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர கொண்டு வரக்கூடிய செயலில் இருக்கும். யார் வந்து அவருடைய வீட்டில் சோதனை நடத்தினார்களோ, ஒன்றிய அரசின் ஊழியராக இருந்து யார் சோதனை நடத்தினாரோ அவரே கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிக்கும் போது விஜய் வந்து தமிழக மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டார். அவர் வந்து எடுப்பார் கைப்பிள்ளைங்கிறது இதுல தெளிவா தெரியுது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாசில்தார் அலுவலகத்தில் ஜமாபந்தி சிறப்பு முகாம் நடந்தது. தாசில்தார் சிராஜு நிஷா வரவேற்றார். சப் கலெக்டர் சுரேஷ் கண்ணன் தலைமை வகித்தார். பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். அதில் யானைகள் வந்து செல்லும் வழித்தடங்களில் உள்ள சோலார் மின் வேலிகளை அகற்றுவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் அளிக்கப்பட்டன. இதில் ஆர் டி ஓ நேர்முக உதவியாளர் சரவணகுமார், சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் செந்தில்குமார், வனவர் பெலிக்ஸ், நெலாக்கோட்டை ஊராட்சி செயலாளர் செந்தில்குமார், வட்ட வழங்கல் அலுவலர் பொன்னரசு உள்ளிட்ட பல்வேறு துறைகள் அடங்கிய அதிகாரிகள் பங்கேற்றனர். பெறப்பட்ட மனுக்கள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு உடனுக்குடன் பரிந்துரை செய்யப்பட்டது. முகாமில் பல்வேறு துறைகள் சார்ந்த அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறையினர் பங்கேற்றனர். வருவாய் ஆய்வாளர் வாசுதேவன் நன்றி கூறினார். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு ஆதாம்ஷா தெருவை சேர்ந்த தமீம் ரஷிதா தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். தமீம் புதுச்சேரியில் உள்ள கொரியர் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார். ரஷிதா பேரணாம்பட்டில் இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். நேற்று இரவு ரஷிதா வீட்டை பூட்டிவிட்டு அதே பகுதியில் உள்ள தன் தாயார் வீட்டிற்கு சென்றார். இன்று காலை வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த இருபது சவரன் கொள்ளை போனது தெரியவந்தது. பேரணாம்பட்டு போலீசார் விசாரிக்கின்றனர். பாமகவில் பல பொறுப்பாளர்கள் நீக்கப்பட்டு புதிய பொறுப்பாளர்களை நிறுவனர் ராமதாஸ் நியமித்து வருகிறார். அவர்களில் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட சையத் மன்சூர் உசேன் திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகளுடன் ராமதாஸை சந்திக்க தைலாபுரம் வந்தார். அப்போது அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
திருப்பூருடைய தெற்கு மாவட்ட தலைவராக வி எஸ் கோவிந்தராஜ், தெற்கு மாவட்ட செயலாளராக மணிகண்ணன், வடக்கு மாவட்ட தலைவராக சரவணன், வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக ஜெயமுருகன், மேற்கு மாவட்ட தலைவராக பழனிசாமி, செயலாளராக வெங்கடாச்சலம், கிழக்கு மாவட்ட தலைவராக ரங்கநாதன், செயலாளராக பிரபு ஆகியோர் இன்று முதல் நம்முடைய மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் மூலமாக நியமிக்க நியமித்து அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். அதே சமயம் வன்னியர் சங்கத்துக்கு இதுவரை திருப்பூர் மாவட்டத்துக்கு பொறுப்பாளர் போடப்படவில்லை. வன்னியர் சங்கத்துக்கு மாவட்ட செயலாளராக ராஜமாணிக்கம் என்பவரையும், இளைஞர் சங்கத்துக்கு விஜயகுமார் என்பவரையும் நியமித்து இன்று நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திரு அறிவித்துள்ளார்கள். இங்கு வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருமே கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக, நான் முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஐயாவோடு இருக்கிறேன், இருபத்தைந்து வருடத்துக்கு மேலாக ஐயாவோடு இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஐயாவை தவிர யாரையுமே தெரியாது. ஐயா ஒருவர் தான் என்ற ஒரே நிலைப்பாட்டில் இதுவரை இருக்கிறார்கள். முதலில் பழைய பொறுப்பில் இருந்தவர்கள் தான், புதிதாக நியமிக்கப்படவில்லை. கட்சிக்காரர்கள் தான், அவர்களை தான் ஐயா அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். எங்களுடைய ஐயா என்ன வழிகாட்டுதல் சொல்கிறாரோ அதன் பிரகாரம் கண்டிப்பாக செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லை, ஐயாவால் நியமிக்கப்பட்ட ஐயாவுக்கு தான் இந்த கட்சியில் அதிகாரம், ஐயாவுக்கு தான் அனைத்தும் என்பது எல்லாருக்குமே தெரியும். அவங்க போட்டிருக்காங்க, அவர் மீது ஐயா எப்படி சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாரோ எடுப்பாருங்க எதிர்காலத்தில். ஆனால் ஐயா யாரை நியமிக்கிறாங்களோ, யாரை நியமித்தாலும் சரி, அவர் தான் பொறுப்பாளர். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
விழுப்புரம் அருகே ஆனங்கூர் கிராமத்தில் நெல் கொள்முதல் நிலையம் இயங்கி வருகிறது. இந்த கொள்முதல் நிலையம் சுடுகாடு அருகே உள்ளதால் மக்கள் கருமகாரியம் செய்ய முடியாமல் சிரமமடைந்து வருகின்றனர். மேலும் கொள்முதல் நிலையத்திற்கு வரும் நெல் மூட்டைகளுக்கு ஊழியர்கள் லஞ்சம் கேட்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர்.
தமிழக அரசு நெல் கொள்முதல் நிலையத்தில் கொண்டு வந்திருக்கிறேன் நெல் போடுறதுக்கு. இங்கே இதுக்கு முன்னாடி போட்டது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி போட்டதெல்லாம் வந்து இன்னும் காசு வராமல் இருக்குது. கேட்டாக்க அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம் அப்படின்றாங்க. இதை ரெண்டு விதமாக எடுக்கிறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அப்படின்ட்டு. இதில் வந்து ஒரு சிலருக்கு உடனே ஒரு வாரத்துக்குள்ளார வந்துடுது, மூணு மாதம் ஆகியும் வராத இருக்குது. இதை கேட்டாக்கா இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இது அப்படி காரணம் காட்டுறாங்க. சாதாரண விவசாயிங்களுக்கு இதெல்லாம் புரியுமா அப்படின்றது தெரியல. கேட்டாக்க ஏதோ ஒன்று அலக்கழிக்கிறாங்க. அடுத்தது நெல் கொள்முதல் நிலையத்தில் வந்து என்னன்னாக்கா சீனியாரிட்டி பிரகாரம் போடுறதுன்றதும் கிடையாது. யார் வராங்களோ நடுவில் காசு கொடுக்குறாங்களோ அவங்கள இழுத்து விட்டுடுறாங்க. நாம் வந்து ஒரு வாரமாக மழையிலையும் அதுலேயும் மன உளைச்சலோடு இங்கே இது இருக்கிறோம். இங்கே இந்த இடத்துல விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இந்த கோலியனூர் ஒன்றியத்தில் சுந்தரிப்பாளையன்ற ஒரு இடத்துலையும் ஆனாங்கூர்லேயும் வந்து நெல் கொள்முதல் நிலையம் இயங்குது. இதில் வந்து நடுவில் வந்து நடுவில் நடுவில் பத்து நாள் பதினஞ்சு நாள் வந்து போடுறதே இல்லை. போடுறது இல்லைன்னும் போது நம்ம வேறு வழியிலையும் சுந்தரிப்பாளையம் ஏற்றி போகிறோம். அங்கே இருந்தோம்னா ஆனாங்கூரில் நீங்கள் போங்கன்றாங்க. அங்கேருந்து நான் வண்டி வச்சு திரும்ப இங்கே ஒரு தடவை எடுத்துகிட்டு வரேன். இதில் எவ்வளோ செலவாகுது விவசாயிங்க. ஏற்கனவே அந்த நஷ்டத்தில் இயங்குற தொழில்னு சொல்லி தான் பல்வேறு மானியம் அதை இதுன்னு கொடுக்குறாங்க. அது இவ்வளோ நெல் அறுத்தும் நம்ம வந்து மழையில் பல்வேறு இது இன்னல்ல எடுத்து வந்து இங்கே போட்டோம். இன்னை வரைக்கும் போனவங்கள ஒரு வாரமாக நான் அந்த கொள்முதல் நிலையத்தில் நின்றுன்னு இருக்கிறேன். இன்னைக்கு வந்த நெல்லுலாம் போடுறாங்க. எந்த அடிப்படையில் போடுறாங்க? இது இது அளக்கணும். ஒரு மூட்டைக்கு நாற்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க. இதுக்கு ஒரு பில்லும் கேட்டாலும் கொடுக்கறது இல்லை. இதுமாரி இதை நான் கேள்வி கேட்டேன்ற ஒரே காரணத்துக்காக என் பேரில் ஒரு ஆளை சம்மந்தமே இல்லாத ஒரு ஆளை விட்டு போலீஸ் கேஸ் போட்டு விழுப்புரம் தாலுகா ஆஃபீஸில் இது போலீஸ் ஸ்டேஷனில் போய் இப்போ மதியானம் வரைக்கும் அங்கே தான் இருந்துட்டு வரேன் விசாரணைக்கு. அதனால் நெல் முற்றிலும் வந்து பல்வேறு முறைகேடு நடக்குது. இது தமிழக அரசு தான் முதலமைச்சர் வரைக்கும் இதை கவனத்தில் கொண்டு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் விட்டு இதெல்லாம் சரி பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
திண்டுக்கல் காளஹஸ்தீஸ்வரர் கோவில் திருப்பணியின் போது ஊழியர் வேல்முருகன் மீது திருட்டு புகார் எழுந்தது. அவருக்கு ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலில் நகைகளை எடுத்துக் கொடுக்கும் உள்துறை கண்காணிப்பாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதை கண்டித்து இந்து தமிழர் கட்சி தலைவர் ராம ரவிக்குமார் ஸ்ரீரங்கம் கோவில் இணை கமிஷனரிடம் மனு அளித்தார்.
அருள்மிகு திண்டுக்கல் காளகஸ்தீஸ்வரர் திருக்கோயிலில் திருப்பணியானது நடைபெற்றது. பல நூறு ஆண்டுகள் பழமையான அந்த திருக்கோயிலுடைய தொன்மையான சிற்பங்கள், கல் தூண்கள், மயில் மண்டபம், தெய்வ திருமேனிகள் எல்லாம் களவாடப்பட்டு அந்த பழைய கோவிலுடைய அடையாளங்கள் முற்றிலுமாக, நாயக்க மன்னனுடைய அடையாளங்கள் முற்றிலுமாக அழிப்பதற்கு காரணமாக இருந்த நபர் திரு வேல்முருகன். அப்பொழுது அறங்காவலர் இப்பொழுது அறங்காவலர் குழுவில் இருக்கக்கூடிய திரு பி எஸ் வேலுசாமி, கந்தசாமி மற்றும் உள்ளூரில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களோடு சேர்ந்து இந்த களவு பணி செய்தவர் என்ற குற்றச்சாட்டு வழக்கு விசாரணையில் இருக்கிறது. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு தோண்டப்பட்ட பொழுது கிடைத்த அந்த தெய்வ சிற்பங்கள், மயில் மண்டபத்துடைய அந்த காட்சிகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அப்படி குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு இந்த கோவிலில் நகை பொறுப்பு, அதாவது பெருமாள் இருக்கக்கூடிய நகையினுடைய பொறுப்பாளராக வச்சிருக்கிறது வந்து நாங்க ஏத்துக்க இயலாது மட்டுமல்ல, அது கண்காணிக்கப்படணும். ஏன்னா அங்க வழக்கு விசாரணையில் அவர் என்ன சொல்கிறார், என்கிட்ட வந்து வெறுமனே தரையத்தான் கொடுத்தாங்க, கோயிலை கொடுக்கலங்கிறார். ஒரு இன்சார்ஜ் ஆபீசர் ஏற்கனவே அறிவழகன்கிற ஒரு நபர் செயல் அலுவலராக இருந்திருக்கிறார், அவர்கிட்ட இவர் பொறுப்பு வாங்கியிருக்கிறார். ஏற்கனவே இருந்த எந்த கோவிலுடைய அடையாளங்கள் இல்லாம வெறுமனே தரையை கொடுத்தாங்கன்னு சொல்லி பொய் சொல்லக்கூடிய பேர் வழி இங்க நகையை காணான்னு சொன்னா நாளைக்கு என்ன வெறும் பெட்டியை கொடுத்தாங்கன்னு சொல்லுவார். இங்கேயுமே அவர் வந்து எதுவுமே செய்ய முடியாது. கேட்டா உள்ளூர் மந்திரியுடைய பெரும் ஆதரவுன்னு சொல்லிக்கிறாங்க. ஆண்டவனுக்கு துரோகம் செய்தவர்கள், ஆண்டவனுடைய அடையாளங்களை அழித்தவர்கள், பழைய கட்டுமானத்தை முற்றிலுமாக ஒழித்து சட்டவிரோதமாக நவீன கட்டுமானம் செய்த இந்த நபர் இந்த திருக்கோயில் பணியில் இருக்கக்கூடாது, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய செய்தி.